என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம ஒரு காலகட்டத்தில் அந்த உபாசன தெய்வங்களை பற்றி நிறைய பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உபாசன தெய்வம் அப்படின்லாம் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் முன்னாடியே. இப்போ இந்த உபாசனை தெய்வங்கள் வழிபாடுகள் நம் ஜாதக ரீதியில் இப்போ நம்ம எப்படி தான் நம்ம அந்த தெய்வம் ஏன்னா நமக்கு இந்த ராசிக்குரிய உபாசன தெய்வம் நமக்கு பயன்படும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாலும் கூட நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் நம்மை பேணி காப்பது, நம்மோடு பயணிப்பது, நம்மோடு ஒருங்கிணைந்து இருப்பது, நம்மோடு வாசம் செய்வது அப்படின்னு ஒரு தெய்வங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் தான் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம், நம்மளோட சேர்ந்துருக்கும், நமக்கு என்ன வேணாலும் செய்யும், நம்மளோட பயணிக்கும். அப்படிப்பட்ட உபாசன தெய்வங்கள் நம்ம ஜாதகத்தில் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் முன்னாடியே, அதிக பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதிக பலமோடு இருக்கக்கூடிய கிரகங்கள், இதுதான் நம்மை ஆட்சி செய்யும். நம் ஜாதகத்தில் 1, 5, 9ஆம் இடத்து அதிபதியுடைய சாரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்படி எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் நமக்கு சாதகத்தை செய்வதற்குன்னு ஒரு சில கிரகம் இருக்கும். அது நம்மோட ஒன்றி இருக்கும், ஒருங்கிணைஞ்சு இருக்கும். இப்போ நம்ம ஜாதகத்தில் சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். சூரியனை எப்படி சொல்கிறோம்? சிவனுடைய அம்சம்னு சொல்கிறோம். நம்ம ஜாதகத்தில் சூரிய பகவான் பலமாக அந்த தெய்வம் நம் உடல் முழுவதும் ஆக்கிரமித்து வேலை செய்து அப்படின்னா நம்ம உடம்புல உபாசன தெய்வமாக இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடியவர் சிவபெருமானாக கூட இருப்பார். அப்படி அந்த சிவபெருமானே நம்மளை வழிநடத்தக்கூடிய தெய்வமா, உபாசனை தெய்வமா, நமக்கு வேண்டிய தெய்வமா, நம்ம விருப்பப்பட்ட தெய்வமா இருக்கார் அப்படின்னா உத்தராஜ கொட்டை போட்டிருப்பாங்க. எப்போதுமே நெற்றியில திருநீர் பூசியிருப்பாங்க. வாயில எப்போ பார்த்தாலும் ஓம் சிவாய நமகன்ற வார்த்தை வரும். அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சிவனையே நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவனுடைய மந்திரங்களை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. சிவன் கோவிலுக்கு போனா எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சிவனை பற்றிய பேச்சே இருக்கும். மிகப்பெரிய பற்றுதல் குடும்பத்துல இருக்கு இல்லை, எல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்தோட சிவன் மேல அதீத பக்தி இருக்கும். சிவபெருமானை பற்றிய சிந்தனையும் நினைவுகளும் மனசு முழுவதும் உடல் முழுவதும் நிறைஞ்சிருக்கும். உத்தராஜ கொட்டை போடணும், திருநீர் பூசிக்கணும், உத்தராஜ மாலைகளை நிறைய போட பிடிக்கும். இவர்களுக்கெல்லாம் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது சூரிய பகவான் ஆதிக்கம் பெற்றிருப்பார். சிவபெருமானுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குங்கிறத நம்ம நம்பலாம். ஒரு ஜாதகத்தில் இஷ்ட தெய்வமாக ஒரு பெண் தெய்வம் அவங்களை ஆளுமை செய்கிறது.